Demand number முப்பத்தி நான்கு, Municipal Administration Water Supply Department Policy Note ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட பதிவின் அடிப்படையில் இப்பதிவு தெரிவிக்கப்படுகிறது. அதில் விஷன் ஸ்டேட்மெண்ட் எனும் தலைப்பில் நகர்ப்புற வளர்ச்சிக்கான விரிவான, உள்ளடக்கிய, ஒருங்கிணைந்த, வெளிப்படையான மற்றும் பங்கேற்பு அணுகுமுறையை பின்பற்றுவதன் மூலம் அனைவருக்கும் ஒழுக்கமான வாழ்க்கை தரத்திற்கு வழிவகுக்கும் வகையில் ஒழுக்கமான வாழ்க்கை தரம், சுத்தமான, பசுமையான மற்றும் நிலையான சூழல், அடிப்படை தரமான வசதிகள், துடிப்பான பொது இடங்கள், பொருளாதார வளர்ச்சியை தூண்டுதல், வேலைவாய்ப்பை உருவாக்குதல் மற்றும் வறுமையை குறைத்தல் ஆகியவற்றை வழங்குதல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே டிமாண்ட் நம்பர் முப்பத்தி நான்கு பக்கம் நானூற்று பதினொன்றில் Tamil Nadu Urban Infrastructure Financial Services Limited எனும் தலைப்பின் கீழ் Tamil Nadu Urban Infrastructure Financial Services Limited T N U I F S L was established in November nineteen ninety-six as a public limited company by the Government of Tamil Nadu with private sector participation from I C I C I Bank, H D F C Bank Limited and I L and F S. The authorized capital of the company is rupees two crore and the paid up share capital is rupees one crore, of which a sum of rupees forty-nine lakh is contributed by the Government of Tamil Nadu. Tamil Nadu Urban Development Fund, Water and Sanitation Pooled Fund and various other government grant funds are managed by T N U I F S L. It provides a spectrum of solutions towards the development of urban infrastructure, right from concept to commissioning of the projects. The main tasks of the company include project development, project appraisal, project structuring, resource mobilization and fund management. பக்கம் நானூற்றி பதிமூன்றில் Objectives of T N U D F are as follows. Finance urban infrastructure projects which improve the living standards of the urban population. Facilitate private sector participation in infrastructure through joint ventures and public-private partnerships. Improve the financial management of urban local bodies and enable them to access debt finance from markets.
The financial assistance to urban local bodies for implementation of basic service projects such as roads, bridges, storm water drains, sewerage and sanitation, water supply, solid waste management, and commercially viable remunerative projects such as bus stands and market complexes is provided by T N U D F. கொள்கை முடிவு எடுப்பது நகர்மன்றத்தின் கடமை. தீர்மானத்தை இயற்றித் தருவது நகர்மன்றத்தின் கடமை. அதனை செயல்வடிவம் கொடுப்பது நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அலுவலர்களின் கடமை என Tamil Nadu District Municipalities Act nineteen twenty தெரிவிக்கிறது. பல வரிகளை செலுத்துகின்ற விருத்தாசலம் நகர மக்கள் தங்கள் நகராட்சியை பற்றி, நிர்வாகத்தை பற்றி, அதன் அனைத்து செயல்பாடுகளையும் பற்றி தெரிந்து கொண்டு அவற்றை கண்காணிப்பது கடமையல்லவா? நகராட்சியின் அனைத்து நிதி ஆரங்க ஆதாரங்களையும் பயன்படுத்தி தங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தங்களின் தேவைகளை நிறைவேற்றுகிறார்களா? நகர மக்களின் வரிப்பணத்தில் ஊதியம் பெறும் நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அலுவலர்கள் அரசின் அனைத்து திட்டங்களையும் அனைத்து நிதி ஆதாரங்களையும் புரிந்து கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம்படி நகர மக்களுக்கு உரிய சேவையை வழங்குகின்றார்களா? அனைத்து நகர மக்களும் நகராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்று வெளிப்படையான நேர்மையான நிர்வாகம் வழங்கிட உறுதி செய்வது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மாண்புமிகு மக்களின் கடமை அல்லவா?